வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், குரு வாழ்க குருவே துணை. என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையும் வணங்கி, எனக்கு இந்த ராஜநிலை ஜோதிடத்தை நல்கிய ஐயா ராசியர் ஐயா அவர்களையும் வணங்கி, இந்த ராஜநிலையை பற்றி என்னன்னு சில விஷயங்கள் சொல்லலான் இருக்கேன். எப்படி மொபைல் எண், வாகன எண்கள் எப்படி எடுத்தது, எப்படி மொபைல் எண்கள் எடுக்கிறது, எப்படி வாகன எண்கள் எடுக்கிறது. அதாவது மொபைல் நம்பரில் வந்து அந்த ஐ ரெண்டு பத்து நம்பரும் நல்லா இருக்கணும். அதே மாதிரி வாகன எண்களில் வந்து அந்த நம்பர் வந்து நல்லா இருக்கணும். அதாவது வந்து முதல் ரெண்டு அடுத்த ரெண்டு இந்த மாதிரி நல்லா இருக்கணும். அடுத்து அடுத்தது வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து பின் நம்பர் பாஸ்வேர்டு, ஒருத்தர் மொபைல் லாக்கில் யூஸ் பண்ணுற பாஸ்வேர்டு, ஏடிஎம் பின் நம்பர். இப்போ ஏடிஎம் கார்டை போட்டு பாஸ்வேர்டு போட்டு, சில பேர் கிரெடிட் கார்டுக்கு பாஸ்வேர்டு போடுவாங்க, சில பேர் ஜிபே நம்பருக்கு பாஸ்வேர்டு போடுவாங்க. இப்போ ஜிபே பணம் அனுப்பணும்னா பாஸ்வேர்டு போட்டால் தான் போக முடியும், பணம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். சில பேருக்கு பேங்க் அக்கௌண்ட் நம்பர், இப்போ பேங்க் அக்கௌண்ட் நம்பர் நம்ம போய் சூஸ் பண்ணி எடுக்க முடியாது. ஸோ இதுக்கு பதிலாக ஜிபே நம்பர் மாற்றிக்கலாம். ஸோ ஏடிஎம் பின் நம்பர் மாற்றிக்கலாம். எந்த நேரமும் உங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். சில சார் கடனாக இருக்கா சார், எவ்வளோ சம்பாதிச்சாலும் தங்கலை, ஒரு ஏடிஎம் நம்பரை ஒரு ஏடிஎம் பின் நம்பரை மாற்றி கொடுத்தே அவருக்கு சில விஷயங்கள் தங்குது. வர வேண்டிய வர முடியாத பணங்கள் சில பணங்கள் வருது. அதுமாதிரி ஒருத்தவங்களுக்கு ஜிபே நம்பர் மாற்றி கொடுத்தா அவங்களுக்கு நல்லா இருக்கு, பாஸ்வேர்டு நம்பர். சில பேருக்கு மெயில் ஐடி நம்பர், அதாவது மெயில் ஐடி எது வேணாலும் கிரியேட் பண்ணிங்க, அதில் போடுற பாஸ்வேர்டு நம்பர் நல்லா போட்டுங்க. இப்போ சில பேருக்கு கூகுள் மெயில் ஐடி இல்லை யாஹூ மெயில் ஐடிலாம் வச்சிருப்பீங்க, அந்த மெயில் ஐடி நம்பரில் கொடுக்குற பாஸ்வேர்டு நல்லபடியாக போட்டுங்க. சில பேருக்கு வந்து இப்போ மொபைல் லாக் பாஸ்வேர்டு, மொபைலில் வந்து இப்போ ஒரு லாக் போட்டுட்டு தான் உள்ளே போங்க. சில பேர் ஃபிங்கர் பிரிண்ட் வைப்பாங்க, சில பேர் பாஸ் நம்பர் போடுவாங்க. ஃபிங்கர் பிரிண்டோட இந்த நம்பர் போட்டால் இன்னும் ஒரு வரம் உங்களுக்கு. என்னென்ன நம்பர்லாம் நீங்கள் ராஜநிலையில் யூஸ் பண்ணுறீங்களோ அண்ணன் எல்லா நம்பரும் உங்களுக்கு வரம் சார். பிரபஞ்ச சக்தியை இழுத்து கொடுக்கக்கூடிய நம்பர்கள் ராஜநிலையில் இருக்குது சார். அந்த நம்பர் வந்து ஜீரோ ஜீரோ ஒன்றில் ஆரம்பித்து வாகன எண்கள், அதாவது பத்தாயிரம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி டபுள் நைன் டபுள் நைன் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது வரைக்கும் இருக்குது இந்த நம்பர். இதில் வந்து எல்லா ஊர்லேயும் இந்த பத்தாயிரம் நம்பர் உண்டு, ஒவ்வொரு சீரியல்லையும் இந்த பத்தாயிரம் நம்பர் உண்டு. இந்த பத்தாயிரம் நம்பரில் கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலாயிரத்தி ஐநூறு நம்பர் தான் நல்ல நம்பர் இருக்கு. மீதி ஐயாயிரத்தி நானூறு நம்பர் வந்து ராஜநிலையில வந்து சரியில்லை, அதாவது அந்த நம்பர் சரியான வரத்தோட இல்லைன்னு இருக்கு. யாரெல்லாம் இந்த பத்தாயிரம் நம்பர்ல நாலாயிரத்தி ஐநூறு நம்பர்ல இருக்கீங்களோ அவங்கெல்லாம் வரோம் சார், அவங்கெல்லாம் வெற்றி அடைகிறீங்க. ஜீரோ ஜீரோ ஒன்றுன்னு வச்சிங்க. அது மாதிரி ட்ரிபிள் நைன், அதாவது டபுள் நைன் டபுள் நைன் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது. இந்த பத்தாயிரம் நம்பர்ல மீதி ஐயாயிரம் நம்பர், ஐயாயிரத்தி நானூறு நம்பர், ஐயாயிரத்தி நூறு நம்பர்னு வச்சிங்க. இந்த நம்பர்லாம் சரியா இல்லை. இந்த இந்த ஐயாயிரத்தி நூறு நம்பர்ல உங்க வண்டி இருக்குன்னு சொன்னா நீங்க ஏதோ பிரச்சனையோட வாழ்றீங்கன்னு அர்த்தங்கிறேன்.
இல்லை இந்த ராஜநிலை நம்பர் படி இந்த நாலாயிரத்தி ஐநூறு நம்பர்ல நீங்கள் கூட்டுத்தொகை முதல் ரெண்டு நம்பர், அடுத்த ரெண்டு நம்பர், அடுத்த ரெண்டு நம்பர் சரியா இருக்கீங்கன்னா நீங்கள் சூப்பராக வாழ்றீங்கன்னு அர்த்தம். நீங்கள் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் பயப்பட வேண்டியது. அந்த வண்டி உங்கள்கிட்ட இருக்க உங்களுக்கு கை கொடுக்கும். வண்டியை மட்டும் மாற்றாதீங்க. ஓட்டாட்டி கூட அந்த வண்டியை மாற்றாதீங்க. அந்த வண்டி வீட்டிலேயே வைங்க. அந்த வண்டி உங்களுக்கு கை கொடுக்கும். ஏன் இதை உங்களுக்கு சொல்கிறேன்னா, ராஜநிலை வந்து ஒரு மிகப்பெரிய எண்கணிதம் சார். மிகப்பெரிய ஐயா எங்களுடைய குருநாதர் வந்து முப்பத்தி ரெண்டு வருட கால அனுபவ ஆராய்ச்சிக்கு அப்புறம் இந்த கலையை வெளியிட்டிருக்காரு. இந்த கலையில பயனடைஞ்சு பட்டம் பெற்று படித்தவங்க எல்லாருமே நல்லா இருக்காங்க. ராஜநிலை நம்பரை பயன்படுத்தி ஏன் இருக்கிற ஜோதிடர்கள் எல்லாருமே சம்பாதிக்கிறாங்க. ராஜநிலை ஜோதிடர்களும் சரி, இருக்கிற ஜோதிடர்கள் மற்றவங்க எல்லாம் பயன்படுத்தி ஏடிஎம் நம்பர் எல்லாருமே சம்பாதிக்கிறாங்க. இந்த ராஜநிலை எண்கள் வந்து கண்கள் தாங்கிறேன். இப்போ நியூமராலஜியில் எத்தனையோ விதம் இருக்குது சார். இப்போ வந்து நீங்கள் நியூமராலஜியில் ஐம்பத்தி நாலு அப்படின்னு கூட்டினா அஞ்சு நாலு ஒம்பது, ஒன்பதாம் நம்பருக்கு பலன் சொல்லுவீங்க. ஆனால் ராஜநிலையில் அப்படி இல்லை சார். ஐம்பத்தி நாலாம் நம்பருக்கே பலன். அதே மாதிரி இப்போ ஜீரோ ஜீரோ ஒன்றுலேருந்து டபுள் நைன் டபுள் நைன் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது வரைக்கும் பலன் இருக்குது சார் எங்கள் ராஜநிலையில். பத்தாயிரம் நம்பர் வரைக்கும் பலன் இருக்குது சார் எங்கள் ராஜநிலையில். ஒன்றுலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் நம்பருக்கு பலன் வேணுமா? அது ஒன்லி ஒன் ராஜநிலையில் மட்டும்தாங்கிறேன். நீங்கள் எந்த நம்பர் போட்டாலும் இப்போ டபுள் த்ரீ டபுள் த்ரீன்னு போட்டிங்கன்னா மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு சொன்னீங்கன்னா அதுக்கு பலன் உண்டு. ஒருத்தருக்கு டபுள் எயிட் டபுள் எயிட்னு போட்டீங்கன்னா எட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு அதுக்கு உண்டான நம்பருக்கு பலன் உண்டுங்கிறேன். டக்கு டக்குன்னு பலன் சொல்லுவாங்கங்கிறேன். வண்டியை பார்த்த உடனே இந்த வண்டி இந்த பலன் இந்த வேலைக்கு தான் போகுது அப்படின்னு சொல்லிடுவாங்க சார். ஒரு வண்டி நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்போதுன்னு இருக்கு சார். ஒரு வண்டி நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்போதுன்னு இருக்கு. அந்த வண்டி மூணு ஓனர் கைமாறி நாற்பத்தெட்டு நாற்பத்தி மூணு ஓனர் கைமாறி நாலாவது ஓனர்ட்டையும் அந்த வண்டி நகராட்சி வண்டியா குப்பாள்ற வண்டியா போய் அந்த வண்டி வேலை செய்யுதுங்கிறேன். ஏன் இதெல்லாம் உங்களுக்கு சொல்றேன்னா, எந்த வண்டி நம்பர் இருந்தா இந்த வண்டி எதுக்கு பயன்படுதுன்னு நம்ம சூஸ் பண்ணல. யாருக்கு என்ன கர்மா இருக்கோ அந்த வண்டி நம்பர் அவங்க சேர்ந்து போயிடுங்கிறேன். பெண்களுக்கெல்லாம் அந்த நம்பர் நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்பது வண்டி நம்பர் கிடைக்கிறதுனா நிறைய தொந்தரவு. ஏற்கனவே அவங்களுக்கு மென்சஸ் ப்ராப்ளம் இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க இந்த வண்டி நம்பர்லாம் கிடைச்சா இன்னும் தொந்தரவுக்கு ஆளாயிடுவாங்கிற. ஸோ ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வண்டி நம்பர் வந்து ரொம்ப முக்கியம். அது மாதிரி வாகன நம்பர் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுற ஏடிஎம் பாஸ்வேர்டு நம்பர் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஜிபே நம்பர் ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் மொபைல் லாக் நம்பர் பாஸ்வேர்டு ரொம்ப முக்கியம். இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஜெயிப்பீங்க. அது மாதிரி ஒருத்தருடைய ஜாதகத்தில் கிரக பலன் நல்லாவே இருக்குன்னு வச்சுங்களேன். ஒருத்தர் இயற்கையாகவே கிரக பலன் நல்லா இருக்கு, நல்ல நம்பர் கிடைச்சிட்டா பிரச்சனை இல்லை. இயற்கையாக கிரக பலன் நல்லா இருக்கு, ஆனால் நம்பர் சரியில்லைன்னா வரக்கூடிய வருமானங்கள் சிரமத்தோடு அனுபவிக்கிறாரு. எனக்கு தெரிஞ்ச கிளைண்ட் ஒருத்தர் வேலூர்ல ஸ்கூல் ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட் ஸ்கூல் நடத்திட்டு இருக்காரு. அவருக்கு கிரகங்கள் நல்லா இருக்கு, ஸ்கூல் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. எல்லா வித வருமானமும் அவருக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அவருக்கு மனைவிங்கிற கேரக்டர் கை வைக்கல, பிரச்சனையாயிடுச்சு, கிடைக்கல. அவர் வண்டி நம்பரை பார்த்துட்டு அவர் ஜாதகத்தை பார்த்துட்டு இப்படியே கேட்டோம், சார் உங்களை மனைவிங்கிற கேரக்டர் மட்டும் டிஸ்டர்ப் பண்ணுத அப்படின்னு கேட்டோம். ஆமா சார் எனக்கு கல்யாணம் ஆகல அப்படின்ட்டாரு. சார் எனக்கு கல்யாணம் ஆகல அப்படின்ட்டாரு.
ஆனால் அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேருக்கு மேலே சேலரி போடுறாரு. ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட்லேருந்து டீச்சர்ஸ்லேருந்து அங்கே வேலை பார்க்குற லேபர்ஸ், டிரைவர்ஸ் எல்லாருக்கும் சம்பளம் போடுறாரு. அவருடைய ஸ்கூலில் உள்ள வண்டி நம்பர், வேன் நம்பர் எல்லாமே செக் பண்ணணும். வேலூரில், அவர் சொந்த ஊர் வேலூர், வேலூரில் இருக்கார். அந்த வண்டி நம்பர், ஸ்கூல் நம்பர் எல்லாமே செக் பண்ணோம். ஏன்னா இது செக் பண்ண அந்த நம்பர் என்னென்ன பலன் இருக்குன்னு அவர்கிட்ட சொன்னோம். சொன்னதையும் அவர் அப்படியே புரிஞ்சுக்கிட்டாரு. அது மாதிரி ஒருத்தர் கம்பெனியில், ஒரு கம்பெனியில் பெரிய ஆடிட்டிங் கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. ஒரு கம்பெனி வச்சு ஆடிட்டிங், அவங்க ஆஃபீஸில் கிட்டத்தட்ட வந்து ஒரு பன்னெண்டு லேடிஸு, ஒரு பன்னெண்டு பேர் ஃபீமேல் ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு பத்து பேர் ஜென்ஸு, இருபது பேருக்கு மேலே ஒர்க் பண்ணுறாங்க அவங்க கம்பெனியில். இருபது பேருக்கும் நம்பர் மாற்றி கொடுத்தோம் சார், ஃபோன் நம்பர் மாற்றி கொடுத்தோம். அவங்களுடைய ஒர்க் பண்ணுற ஸ்டாஃபுங்களை அத்தனை பேருக்கும் நம்பர் மாற்றி கொடுத்தோம். குரூப்பாக எடுத்து கொடுத்தோம் அந்த நம்பர். அவங்க ஆஃபீஸ்லேருந்து போய் எல்லாம் நல்லா இன்னைக்கு எல்லாம் சிறப்பாக இருக்காங்க. அவங்க ஆஃபீஸில் வேலைக்கு பர்சனலாக வச்சுக்கிறவங்க வச்சு அவங்க ஆஃபீஸ்க்கு வந்து அந்த ஆஃபீஸ் நம்பரை யூஸ் பண்ணுவாங்க. யார் யாரெல்லாம் ஆஃபீஸ் வச்சுருக்காங்களோ மொத்தமாக அந்த குரூப்பில் நம்பர் எடுத்து கொடுத்தோம். அதே தூத்துக்குடியில் அக்ரிகல்ச்சர் சம்மந்தப்பட்ட இடத்துல அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸில் இருக்காங்க தூத்துக்குடியில், அவங்களுக்கு நம்பர் குரூப்பாக எடுத்து கொடுத்தோங்கிறேன். விவசாயம் சம்மந்தப்பட்டது, வெளிநாடு போகிறது, இறம் வாங்குறது, உரம் வாங்குறது, மருந்து வாங்குறது, பொட்டாசியம், பொட்டா யூரியா, இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தப்பட்ட உரம் சம்மந்தப்பட்டது எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு இடம் ஒவ்வொரு கெப்பாசிட்டி. அவங்க போய் எல்லா எல்லா விவசாயிகளையும் சந்திச்சு பார்க்கறது. அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர், ஃபோன் நம்பர்லாம் பன்னெண்டு ஃபோன் நம்பர் எடுத்து கொடுத்தோம் சார். அவங்களுடைய கம்பெனியில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃபுங்களுக்கு எல்லாருக்குமே அவருடைய வண்டி நம்பர், கார் நம்பர் எல்லாம் பார்த்து அதுக்கு பலன் சொன்னாங்கிறேன். அது மாதிரி ஒரு சில நபருக்கு இப்போ ஒருத்தருக்கு வந்து பதினாறு முப்பத்தி ஏழுன்னு இருக்கு அப்படின்னு வச்சுங்களேன் ஒரு வண்டி நம்பரு, டோட்டல் நம்பர் கூட்டினா பதினேழு. சில பேருக்கு சில ஸ்டிக்கரும் ஒட்டி கொடுத்துருக்கோம் மாற்றி. சார் இந்த நம்பரில் எழுபத்தி மூணுன்னு ஒட்டுங்க, உங்கள் வண்டி நம்பரில் தச்சமே சரியில்லை, இப்போ தான் வண்டி புது வண்டி வாங்கியிருக்கீங்க, இந்த வண்டியை இப்போ நீங்கள் மாற்ற முடியாது, மாற்றுற மாதிரி இருந்தால் அடுத்த நம்பர் வாங்க, அந்த வண்டியில் மாற்றி எழுபத்தி மூணு ஸ்டிக்கர் ஒட்டிங்க அப்படின்னு சொல்லி கூட கொடுத்தோம். அதுக்கப்புறம் ரெக்கவர் ஆகி மூணு மாதம் கழிச்சு ஆறு மாதம் கழிச்சு வந்து வண்டியை மாற்றிருக்காரு. ஏன் இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்கிறோம்னா, இதெல்லாம் வந்து எங்கள் அனுபவத்தில் எங்கள் ரியலில் கண்ட உண்மையை எங்கள்கிட்ட நடந்ததை சொல்லிட்டு இருக்கோம். இங்கே புத்தக நோட்டு, பேனா, பேப்பர் வச்செல்லாம் எழுதி உங்கள்கிட்ட சொல்ல, டைரெக்டாக என்ன நடக்குது, இந்த நம்பருக்கு என்ன பலன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் வெற்றி அடையணும்னா ராஜநிலையில் எல்லாத்துலேயும் ஜெயிக்கலாம், எல்லா விதத்துலையும் நீங்கள் ஜெயிக்கலாம். ராஜநிலையை வச்சு எல்லா விதத்துலையும் நீங்கள் ஜெயிக்கலாம். ஒருத்தவங்க ஃபோன் நம்பர் மாற்றி கொடுத்தா வெற்றி அடைகிறாங்க, ஒருத்தவங்களுக்கு ஏடிஎம் பாஸ்வேர்டு மாற்றி கொடுத்தா வெற்றி அடைகிறாங்க, ஒரு ஜிபே பாஸ்வேர்டு நம்பர் மாற்றி கொடுத்தா வெற்றி அடைகிறாங்க, மொபைல் லாக் நம்பர் மாற்றி கொடுத்தா ஜெயிக்கிறாங்க. அதே மாதிரி ஒருத்தவங்க வாகன எண்களில் நல்ல எண்கள் இருந்துச்சுன்னா ஜெயிக்கிறாங்க. சில பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க, ஜெயிக்க முடியாதவங்க சில விஷயங்கள் மாற்றி கொடுக்குறோம் ராஜநிலையில. இறந்தவங்களுக்கு கூட மறு ஆயுள், அதாவது இறந்தவங்களுக்கு கூட மறு ஆயுள் உண்டுன்னு ராஜநிலையில் நம்பர், சில நம்பர்கள் சில பரிகாரம் இருக்கு ராஜநிலை நம்பர் மூலயமா. அது செஞ்சா இறந்தவங்களுடைய வாழ்க்கையை கூட தப்பிக்க வைக்கிறோம். அதாவது மரண படுக்கையில் உள்ளவங்களை கூட தப்பிக்க வைக்கிறதுக்கு நம்பர் இருக்கு சார். இந்த மாதிரிலாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா இந்த மொபைல் நம்பரில் உள்ள கான்டாக்டை கீழே உள்ளதை கால் பண்ணுங்க. நீங்கள் உங்கள்கிட்ட உள்ள ஒவ்வொரு நம்பரும் வரோம், உங்கள்கிட்ட உள்ள ஒவ்வொரு நம்பரும் உங்களுக்கு வரோம்.
எந்த நம்பர் உங்களுக்கு நல்ல வரத்தோட இருக்கோ அது எல்லாம் உங்களுக்கு நன்மை செய்யும். இந்த நம்பர் பேடு வைப்ரேஷன் தான் அது பேடு செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் எவ்வளோ முன்னுக்கு வந்தாலும் எவ்வளோ சம்பாதிச்சாலும் உங்களுக்கு முன்னுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி ஒருத்தருக்கு வந்து ஃபோன் நம்பர் ரெண்டு மூணு வச்சுருப்பாங்க. ஒரு நம்பர் நல்லா இருக்கும், ரெண்டு நம்பர் எது சரியில்லையோ உங்களை நம்பரை மாற்ற சொல்லுவோம். சார் இந்த நல்லா இருக்குது, இந்த நம்பர் மட்டும் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறோம். அது மாதிரி ஒருத்தவங்க வண்டி நாலு வண்டி வச்சிருக்காங்க, ரெண்டு பைக்கு ரெண்டு காரு. இதில் எந்த கார் நல்லா, நாலுமே சரியில்லை நாலுமே மாற்ற தான் சொல்லுவோம். அவங்க எப்போ அவங்களுக்கு ஓய்வு கிடைக்குது, எப்போ அவங்க மாற்றுறதுக்கு அவங்க குலதெய்வம் வழி விடுதோ அப்போ தான் மாற்ற முடியும். இல்லாட்டி மாற்ற முடியாதுங்கிற. இல்லாட்டி அவங்களுக்கு முடிஞ்சால் ஸ்டிக்கர் கொடுப்போம், இந்த மாதிரி மாற்றி இந்த நம்பர் ஒட்டிங்க அப்படின்னு சொல்லி. இப்போ ஒருத்தருக்கு ரெண்டு வண்டி நல்லா இருக்கு, ரெண்டு வண்டி, இந்த வண்டி சரியில்லை சார், இந்த வண்டி நம்பர் மட்டும் கொடுத்துருங்க, இந்த ரெண்டு வண்டி வச்சிங்க உங்களுக்கு புண்ணியம், இந்த ரெண்டு வண்டி உங்களை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த மாதிரிலாம் இருக்குது சார். அதனால் வந்து யார் யார் பைக்கு காரு வண்டி எல்லாருக்கும் பலன் உங்களுக்கு வேணும். உங்கள்கிட்ட என்ன உங்கள் நம்பரில் என்ன வரம் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா எப்போ வேணாலும் உங்களுக்கு கால் பண்ணி ஆன்சர் பண்ணுவாங்க. என்னன்னு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருவாங்க. கீழே உள்ளதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், உங்களுடைய வரத்தை தெரிஞ்சுக்கலாம் சார். மிக்க நன்றி, வாழ்த்துக்கள். நீங்களும் எல்லாரும் வெற்றி அடையணும், மகிழ்ச்சி அடையணும், ராஜநிலை மூலமா எல்லாம் ஜெயிக்கணும்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். வாழ்த்துக்கள் சார். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் சார். நன்றி, நன்றி.